Tamil வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுபத்தி ஐந்தாவது வயது, ஐம்பது வருடங்கள். இவர் வெற்றியின் ரகசியங்கள் என்ன? மற்றவர் சொல்லப்படாத விடயங்களை மற்றவர் சொல்ல முடியாத விதத்தில் எடுத்துரைத்த உலக புகழ்பெற்ற ஒரு நடிகர். தன்னுடைய சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சைக்கு பின்னரும் திரை உலகில் இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து சூப்பர் ஸ்டாராக விளங்குகின்ற நடிகர்கள் ஹாலிவுட் முதல் சீனா வரை எங்கு தேடினாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இணையான ஒருவரை காண முடியாது. அவருடைய தன்னம்பிக்கையினுடைய ரகசியம் இன்றைய வெற்றி ரகசியமாக இருக்கின்றது. சூப்பர் ஸ்டார் அவர்களினுடைய வெற்றி ரகசியங்கள் பல உண்டு. அவை மற்ற நடிகர்களுக்கு வாய்க்காமல் அவருடைய உடல் அமைப்போடு இயற்கையாகவும் அதேவேளை அவர் எடுத்துரைக்கும் முறை மூலம் அவருடைய திறமையாகவும் இருந்த காரணத்தினால் மற்றவர்களையெல்லாம் தாண்டி அவர் சூப்பர் ஸ்டாராக இருந்தார். ஒரு காட்சி என்றால் இது இப்படித்தான் அமையும். ஏற்கனவே சிவாஜி கணேசன் வரை இருந்த ஜாம்பவான்களெல்லாம் அமைத்து முடித்துவிட்ட காட்சிகளினுடைய உச்சங்கள் இவைகள்தான் என்று tamil cinema நிறைவடைந்திருந்த ஒரு நேரத்திலே அவை எல்லாவற்றையும் விட வேறொரு விதமாக காட்சியை தருவதன் மூலமாக ஜுனிக்கான ஒரு நடிப்பை கொண்டு வந்த பொழுது அடடா இப்படியும் சொல்லலாமா என்று ஒட்டுமொத்த திரையுலகும் அவரை பார்த்து திரும்பியதுதான். நிறைவடைந்த அந்த சினிமா இன்னமும் நிறைவடையவில்லை என்றும் அது மேலும் வளர இருக்கின்றது என்பதையும் தன்னுடைய நடிப்பால் உணர்த்தியவர்தான் ரஜினிகாந்த். அதனால் தான் அவர் வெற்றி நடிகரானார். சிறு குழந்தைகள் முதல் வயதான பெரியவர்கள் வரை அனைவருக்கும் விளங்கக்கூடிய விதத்தில் பத்து நிமிடங்களில் மற்றவர்கள் சொல்லுகின்ற ஒரு காட்சியை வெறும் பத்தே பத்து செகண்ட்களில் பலவிதமான உத்திகளை பயன்படுத்தி திரையில் தருபவர் ரஜினிகாந்த் அவர்கள். இதனால் தான் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கின்றார். பத்து நிமிடங்களில் சொல்ல வேண்டிய ஒரு காட்சியை பத்தே பத்து செகண்ட்களில் மிக அற்புதமாக புரிய வைக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து மற்றவர்களை விட அந்த காட்சியை சூப்பராக அவர் புரிய வைத்ததனால் சூப்பர் ஸ்டார் ஸ்தானத்தை இன்று வரை தக்க வைத்திருக்கின்றார். ரஜினியினுடைய வெற்றிக்கு முதலாவது காரணம் அவரின் விரைவான தமிழ். இதுதான் மிக முக்கியமானது. Tamil மொழி உலகின் ஒவ்வொரு மொழிகளுடனும் சேர்கின்ற பொழுது அது முற்றிலும் புதுமையான ஒரு வடிவத்தை காட்டியது. அந்த வகையில் கன்னட மொழியை பேசுகின்ற ரஜினிகாந்த் Tamil மொழியை கற்று கன்னட மொழியினுடைய ஒரு ஸ்லாங் வடிவத்திலே Tamil மொழியை உச்சரித்த பொழுது அந்த Tamil கன்னடத்துடன் சேர்ந்து ஒரு புதுமை தமிழாக மாறிய பொழுது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழால் உருவாக்கிய பராசக்தியில் இருந்து உருவாக்கப்பட்ட வசன ஒழுங்கு முறையை மாற்றி அமைத்து வேறொரு Tamil திரையில் ஒலித்த பொழுது இது வித்தியாசமாக இருக்கின்றதே என்று எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். அந்த இடத்தில் ரஜினிகாந்த் நின்றார். எனவே Tamil கன்னட ஆடை அணிந்த பொழுது அடைந்த வெற்றி அதுவாகும். இதே வெற்றியை நடிகைகளாக இருந்த சரோஜா தேவியும் பின்னர் முதல்வர் ஸ்தானத்தில் இருந்த ஜெயலலிதாவும் தந்தை பெரியாரும் பேசிய பொழுது கன்னடத்தினுடைய சாயல் இருந்த காரணத்தினால் கன்னடத்து பைங்கிளி போல தமிழை பேசினார்கள். இதனால் அவர்கள் மற்றவர்களை கவர்ந்தார்கள். இதில் ரஜினிகாந்த் முக்கிய இடத்தை பிடிக்கின்றார். சிவாஜி கணேசன் கலைஞர் Tamil திரையுலகை ஆட்சி செய்து வந்த காலத்திலே ரஜினியுடன் Tamil திசை திரும்புகின்றது, தமிழை வேறொரு விதமாக சொல்லலாம் என்று. அதன் பின்னர் ரஜினிகாந்த் பாணியில் வந்த Tamil உச்சரிப்புகள் நிறைய திரைப்படங்களில் இடம் பிடித்தன. அவை திரையரங்கில் மக்களை விரைவாக எட்டியும் தொட்டன. மக்கள் அவருடைய தமிழையும் அதேவேளை உடல் மொழியையும் இணைத்து பார்த்த பொழுது அவருடைய உடலில் ஏற்பட்ட பல்வேறு விதமான அசைவுகள் ரசிகனுடைய கவனத்தை திசை திருப்ப விடாமலும் திரையரங்கை விட்டு அவன் எழுந்து செல்ல முடியாதவாறும் அவருடைய உடல் மொழியும் தமிழும் கரைந்த பொழுது ரசிகன் திரையரங்கிலேயே ரசிகனாக உட்கார்ந்து கொண்டான். அது அவருடைய மகத்தான வெற்றியாக இருந்தது. மேலும் ரஜினிகாந்திற்கும் டி எம் சவுந்தரராஜனுக்கும் ஓர் ஒற்றுமை இருந்தது. ஒரு பாடலிலே டி எம் சவுந்தரராஜன் ஒரு கம்பராமாயணம் முழுவதிலும் இருக்கின்ற கற்பனையை எடுத்து ஒரு வரியிலே அவர் தருகின்ற பொழுது நடிகர் திரையில் வந்து சும்மா நின்றாலே போதும், அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக மாறிவிட முடியும். பாடகனுடைய கற்பனை வடிவத்தின் பின்னால் ஒரு பெரும் உலகமே இருப்பதை அந்த பாடல் காட்டும். இதுபோலத்தான் தட்டையாக ஓடிக்கொண்டிருந்த திரை உரை நடையில் அவர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உரையாடலை வெளியே விட்ட பொழுது அந்த ஒரு வசனத்தின் பின்னால் ஒரு தனி நாவலினுடைய கதையை அவர் பேசினார். நான் ஒரு முறை சொன்னால் நூறு முறை சொன்னது போல என்பது இதற்கு ஓர் உதாரணமாகும். இதுபோல பல உண்டு. பராசக்தியில் இருபது நிமிடங்கள் வரை சிவாஜி கணேசன் பேசிய கடைசி கோட் சீனில் ஏற்பட்ட தாக்கத்தை ரஜினிகாந்த் ஒரே ஒரு சிரிப்புடன் கடந்து சென்ற காட்சிகளை திரையரங்கு கூறியது. நீண்ட வசனங்களை நறுக்கு வசனங்களாக மாற்றி மக்கள் முன் கொண்டு சென்றவர் ரஜினிகாந்த். இதுதான் அவருடைய வெற்றியினுடைய அடுத்த பெரிய ரகசியமாகும். அடுத்தபடியாக மனிதர்களுக்கென்று ஒரு சாமுத்திரிகா லட்சணம் இருப்பதாக கூறுவார்கள். அதுபோல கேமராவிற்கென்று ஒரு சாமுத்திரிகா லட்சணம் இருக்கின்றது. அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களிடம் இருந்தது. அவருடன் ஏரி கேமரா சேர்ந்து வேலை செய்தது போல உலகத்தின் எந்த நடிகருடனும் சேர்ந்து வேலை செய்தது கிடையாது. ஆனால் ரஜினிகாந்த் வந்த பின்னர் அவருடைய இரண்டு கண்களும் அவருடைய புருவமும் சொல்லிய செய்தி ஏரி கேமரா அவருடைய பக்கமாக தன்னை திருப்பிக் கொண்டது. தமிழகத்தில் இருந்து வெளிவந்த பொம்மை ரஜினிகாந்தினுடைய உருவத்திலே இரண்டு கண்களையும் புருவத்தையும் மட்டும் பெட்டியாக போட்டு அவருடைய படத்தை தந்து இவனுடைய வெற்றி இதிலிருந்து ஆரம்பிக்கின்றது என்ற பொருள்பட கட்டுரை ஒன்றையும் தந்திருந்தது. எனவே ரஜினிகாந்தினுடைய வெற்றி என்பதற்கு அவருடைய முகம், முகத்தில் இருந்த கண்களினுடைய தோற்றம், அது கேமராவுடன் சேர்ந்து இயங்கிய வடிவம், அது கேமராவிற்கு கதை சொன்ன விதம் எல்லாம் முற்றிலும் புதுமையாக இருந்தபடியால் அபூர்வ ராகங்களில் அவர் திடீரென வந்த பொழுது உடனடியாக உதறி தள்ளாமல் இவரிடம் ஏதோ ஓர் அதிசயம் இருக்கின்றது என்று பாலச்சந்தர் உட்பட பலரும் நின்று கொண்டார்கள். அதுதான் நடந்தும் முடிந்தது. ஒரு காட்சியை மற்றவர்கள் சொல்லாத விதத்தில் அவர் எடுத்துரைத்தார். பதினாறு வயது நிலை படத்தினிலே இது எப்படி இருக்கு என்று சொன்ன பொழுது அந்த இரண்டு சொற்கள் திரைப்படம் முழுவதிலும் ஏற்படுத்திய தாக்கம் இன்றும் மனதிலிருந்து அழியாததாக இருக்கின்றது. எனவே ஒரு காட்சியை மற்றவர்கள் சொல்லாத விதத்தில் சொல்லி ரஜினிகாந்த் வெற்றி பெற்றார். ஒரு நடிகர் வெற்றி நடிகரா என்பதை தீர்மானிப்பது சிறுவர்கள் அவருடைய படத்தை எந்த அளவு தூரம் பார்க்கின்றார்கள் என்பதுதான். ரஜினிகாந்தை போல வர வேண்டும் என்று சிறுவர்கள் உலகம் முழுவதிலும் நடனமாடியதை பார்த்தோம். அதற்கு உதாரணமாக இன்றைய திரைப்பட நடிகர் சிம்பு அந்த காலத்திலே தன்னை லிட்டில் சூப்பர் ஸ்டார் என்று கூறி ரஜினி போல நடனமாடத் தொடங்கித்தான் தன்னுடைய திரை வாழ்க்கையை ஆரம்பித்தார் என்பது ஓர் உதாரணமாகும். அதேவேளை ஸ்டன் காட்சிகளில் பிரபலம் பெற்ற நடிகர் ரஜினிகாந்த் ஆறிலிருந்து அறுபது வரை என்கின்ற திரைப்படத்தில் அவர் கொடுத்த அவுட்புட்டை அதே திரைப்படத்தை வேறு எந்த நடிகர் நடித்தாலும் அந்த அவுட்புட் வந்திருக்கவே முடியாது என்ற அளவிற்கு அந்த படத்திற்கு அவர் கொடுத்த நடிப்பு, அவருடைய உடல் மொழியும் வசனமும் அந்த குரலின் தொனியும் காரணமாக அமைந்தது. இது ரஜினிகாந்திற்கு இயற்கை கொடுத்த வரமாகவும் இருந்தது. Tamil சினிமாவில் அண்ணன் தங்கை பாசத்திற்கு புது வடிவம் கொடுத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பாசமலரில் இருந்து தங்கைக்காக வரை அண்ணன் தங்கை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு வரையறையை கொடுத்து நடித்தவர் சிவாஜி கணேசன். அந்த வரையறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி முள்ளும் மலரும் திரைப்படத்தில் அண்ணனாக வந்த பொழுதும், அதுபோல நான் சிவப்பு மனிதனில் வந்த பொழுதிலும், அதே போல செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான பந்தமம்மா என்ற மலேசியா வாசுதேவனுடைய பாடலுக்கு சகோதர பாசத்தை இணைத்த பொழுது தங்கை பாசம் என்பது ரஜினிகாந்துடன் திசை மாறியது என்பதை அவர் உருவாக்கினார். Tamil சினிமாவினுடைய ஆணி வேரே அண்ணன் தங்கை பாசம்தான். அதை கையில் எடுத்து சிவாஜி கணேசன் சிறப்பாக செய்தாலும் அவரை விட வேறு விதமாக செய்து ரஜினிகாந்த் உள்ளங்களை கவர்ந்த பொழுது அவர் சூப்பர் ஸ்டாராக உயர்ச்சி அடைந்தார். சண்டை காட்சிகளில் அற்புதம் படைத்தவர் எம் ஜி ராமச்சந்திரன். அவர் இயற்கையாகவே சண்டை காட்சிகளில் திறமை வாய்ந்தவர். ஆனால் ரஜினிகாந்த் அந்த சண்டை காட்சிகளிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி புதியதொரு சண்டை காட்சியை கொண்டு வந்தார். எம் ஜி ராமச்சந்திரன் தர்மத்திற்காக போராடுகின்ற ஒரு கதாநாயகன் போர்க்களத்தில் இறங்குகின்ற பொழுது வெற்றி பெறுவான் என்ற நிலையை உருவாக்க ரஜினிகாந்த் தீ போன்ற திரைப்படங்களில் வில்லனாக வருகின்ற எதிர்நிலை கதாநாயகன் சண்டையில் வெற்றி பெற வேண்டும் என்று திரையரங்கே ஆசைப்படும் அளவிற்கு தர்மம் இல்லாமலே வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான ஒரு கதாநாயகனாக மாறி ஸ்டண்ட் காட்சிகளிலே வெற்றியை பெற்றார். எனவே எல்லோரும் கதாநாயகனாக இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும் என்ற திரை உலகில் இல்லை, வில்லனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்பதை Tamil காவியங்கள், Tamil இலக்கியங்கள், Tamil சமய பாடல்கள் எல்லாமே நல்லவனாக இருந்தால் மட்டுமே வாழ முடியும் என்று கூறி வந்த இலக்கிய திரை வரலாற்றை நிறுத்தி ரஜினிகாந்த் அவர்கள் கெட்டவனாக இருந்தாலும் வாழ முடியும் என்று திரையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியவர். இந்திய திரையுலக வரலாற்றில் அவர் ஏற்படுத்திய மாற்றத்தை மற்ற எந்த மாநிலங்களிலும் யாரும் ஏற்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எம் ஜி ராமச்சந்திரனுக்கு இருந்த வாய்ப்பு தனக்கு இல்லை என்று ரஜினிகாந்த் புரிந்து கொண்டது அவருடைய ஆற்றலாகும். எம்ஜிஆர் அரசியலிலும் சூப்பர் ஸ்டாராக அதேவேளை திரையிலும் சூப்பர் ஸ்டாராக இருந்தார். ஆனால் எம்ஜிஆர் தான் முதல்வர் ஸ்தானத்திற்கு வருவதற்காக ஒரு சம்பவம் நடைபெற வேண்டும் என்று காத்திருந்தார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை வெளியே போ என்று விரட்ட வேண்டும். அந்த காட்சிதான் மக்கள் மத்தியிலே ஒரு சிம்பதி நிலையை உருவாக்கும். அந்த சிம்பதி அலையில் புதியதொரு கட்சியை உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று அவர் ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை வாடியிருக்குமாங் கொக்கு என்பது போல வாடி இருந்து அந்த இடத்தை கைப்பற்றினார். அது போன்ற ஒரு சிம்பத்தி நிலை தனக்கு இல்லை என்று ரஜினிகாந்த் வெளிப்படையாக சொல்லி அரசியலில் இருந்து விலகி கொண்டது அவருடைய மதியூகமாக இருக்கின்றது. எனவே சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருப்பது ஐம்பது வீதம்தான் முதல்வர் பதவிக்கான வெற்றி வாய்ப்பை தரும். மற்ற ஐம்பது வீதமும் அவர்கள் அரசியலில் சினிமாவிற்கு உழைத்த அதே அளவு கடினமான உழைப்பை அரசியலிலும் அதே அளவு காலம் உழைத்திருக்க வேண்டும். இல்லையேல் அது கடைசியில் பிரச்சனையாக மாறும் என்பதை மற்ற நடிகர்களுக்கு தன்னுடைய வாழ்வால் எடுத்துரைத்தவரும் ரஜினிகாந்த் தான். இவ்வாறு மற்றவர்கள் செய்ய முடியாத காரியங்களை தன்னுடைய ஜுனிக்கான நடவடிக்கைகள் மூலமாக செய்து திரை உலகில் இன்று வரை அவர் சூப்பர் ஸ்டாராகவே வெற்றி நாயகனாக இருக்கின்றார். அவர் மீது பல விமர்சனங்கள் உண்டு. ஆனால் எத்தனை விமர்சனங்கள் இருந்தாலும், எத்தனை விமர்சனங்களை வைப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய உடலில் ஏற்பட்ட பாரிய சத்திர சிகிச்சைக்கு பின்னர் மன உறுதியுடன் இந்த நாள் வரை நின்று பிடிப்பார்களா என்றால் என்றால் அது சவால் தான். அத்தகைய ஒரு சவாலை வென்று களத்தில் நிற்கின்ற சூப்பர் ஸ்டாரினுடைய திறமை பாராட்டுக்குரியது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. அவருடைய திரைப்படங்களில் அவர் எல்லோரையுமே வெற்றி பெற்று வீரனாக வருவார். ஆனால் குடும்பத்தை வெற்றி பெற முடியாதவனாக அவர் தவிப்பார். அவருடைய நிஜ வாழ்க்கையும் அப்படியே அமைந்திருப்பதையும் செய்திகளில் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ரஜினிகாந்த் நிஜ வாழ்விலும் திரை வாழ்விலும் ஒரே வாழ்க்கையே வாழ்ந்ததனால் வெற்றி பெற்றார். மற்றவர்கள் திரையில் ஒரு வாழ்வும் வெளியில் ஒரு வாழ்வுமாக வாழ்ந்தபடியால் ரஜினியின் இடத்தை பிடிக்க முடியாமல் போய்விட்டது. ஆகவே ரஜினிகாந்தை போல இன்னொரு சூப்பர் ஸ்டார் வருவது தமிழில் மிக கடினம்தான். இது டியூப் தமிழனுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளுக்கான சிறப்பு ஆக்கம். டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.